வணக்கம், சர்விக் போல்ட்ரி சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். என்னோட பேர் வந்து முரளி. நம்ம வாரத்துக்கு ஒரு தடவை ஒரு வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். நம்மகிட்ட என்ன சைஸ் கோழி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி. இப்போ நம்ம பார்க்கறது சோனாலி கோழி. சோனாலி கோழில ரெண்டு வெரைட்டி இருக்கு. ப்ரௌன் அண்ட் பிளாக் சோனாலி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரிஜினல் சிறுவிட போலவே நம்ம கோழி வரும். கோழியோட முட்டை அதே போல தான் வரும். இந்த fayomic சோனாலி பார்த்தீங்கன்னா இதுவும் முட்டையோட தன்மை அதிகமாக இருக்கும். இதில் ஒயிட் அண்ட் பிளாக் அதிகமாக வரும் நம்ம கிட்ட. இது 40 டேஸான கோழி.
இந்த சோனாலி பார்த்தீங்கன்னா உருவாக்கம் வெஸ்ட் பெங்கால்ல இருந்து. இந்த கோழி எப்படி உருவாச்சுனாக்க ரோட் ஐலாண்ட் ரெட் ரோஸ்டர் அப்படின்ற சேவல் பார்த்தீங்கன்னாக்க நல்ல நோய் எதிர்ப்பு தன்மை தாங்கக்கூடியது. அதே போல் இந்த fayomic கோழி பார்த்தீங்கன்னா அதிக முட்டையிட திறன் கொண்டது. இது மூலமாக தான் உருவாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஊர் கிளைமேட்டுக்கு எது கரெக்டாக செட் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி கொடுத்து பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு எடுத்தீங்கன்னா அதிகமாக போயிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ரோட் ஐலாண்டு அந்த ஆர்ஐ அப்படிங்கிற பிளாக் அண்ட் ப்ரௌன் கோழி தான் போயிட்டு இருக்கு. அதே போல் அழகுக்காகவும் முட்டைக்காகவும் வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க fayomic கோழியை வளர்க்கலாம். இந்த fayomic கோழி பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் பிளாக்ல தான் அதிகமாக வரும்.
என் பேர் செல்வம், எம்கே சாரு, காலையனூர் எம்கே சாரு. நான் வந்து 25 வருஷமாக பண்ணுறேன். சோனாலி, நாட்டி, கருங்கோழி 3 ஐட்டமும் கொடுக்குறோம்.
நீங்க எவ்வளவு நாள் கோழி இதுலேருந்து சேல் பண்றீங்க?
ஒரு நாள் கோழிலேருந்து ஒரு மாதம் கோழி, 40 நாள் கோழி இது மாதிரி பண்ணுறோம். 2 மாதம் கோழி கூட பண்ணுறோம்.
இதுக்கு முன்னே வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்களா இல்லை ஆர்டர் ஆன்லைன் மூலமா கொடுத்துருந்தீங்களா?
அதிகமாக வியாபாரம் பண்ணியிருந்தோம். ஆன்லைன் அது மினிமம் தான் போகுது ஓரளவுக்கு.
அதான் போயிட்டு இருக்கீங்களா?
இப்போ ஓரளவுக்கு போயிட்டு இருக்குது.
எப்படி முறையெல்லாம் சொல்லி கொடுக்குறீங்களா?
3 மருந்து கண்டிப்பாக வைக்கணும். அது 8 நாளைக்கு எப்போ வைக்குவோம், 15 நாளைக்கு ஐப்பிடி, 21 நாளைக்கு ரசோட வச்சிடணும்.
என்னென்ன மருந்து வைக்கிறீங்க நீங்க?
அதுக்கு மேலே சளி கிளி இருந்தால் அது என்ன கம்ப்ளைண்ட்டோ அது மருந்து தான்.
சரி,
சளியா ரத்த கழிச்சலா அது என்ன கம்ப்ளைண்ட்டோ அது மருந்து வைக்கணும். அதுக்கு முன்னாடி
ஒரு 200 கோழி கேட்டால் எப்படி கொண்டு போய் கொடுக்குறீங்க நீங்க?
பைக்கிலே கொண்டு கொடுத்துருவோம். 200 கோழி கேட்டால் ஒரு 300 கிலோமீட்டர் 400 கிலோமீட்டர் பைக்கிலே கொடுத்துருவோம்.
பைக்கு
100 கோழி 200 கோழி அது மாதிரி பைக்கிலே கொண்டு கொடுத்துருவோம். அதிகமாக கேட்டால் டாடா ஏசி பிக்கப்பு அது மாதிரி வச்சு கொண்டு கொடுத்துருவோம்.
அந்த மாதிரி கொடுத்துறீங்க. இப்போ பணமெல்லாம் எப்படி முன்பணம் ஏதாவது வாங்கிட்டு போறீங்களா?
அட்வான்ஸ் கொடுத்தா தான் அது ஓரளவுக்கு வர சொல்லிட்டு, இல்லை நான் என்ன வெள்ளிக்க வேணாம், நான் காசு இல்லைன்னா கஷ்டம்.
ம்.
ஒரு கொஞ்சம் பாதி அட்வான்ஸ் போட்டால் தான் கொடுக்க முடியும்.
ஆனா இப்ப நீங்க கையில வச்சிருக்கிறது எத்தனை நாள் கோழி குஞ்சுங்கண்ணா?
இது 15 நாள் ஆகுது. 2 மருந்து கொடுத்துக்கிறது இருக்கு.
சரிங்கண்ணா. இப்ப 3வது மருந்து லெசோட்டா கொடுக்கணும்னு சொன்னீங்க.
இன்னொரு மருந்து கொடுக்கணும்னா சொல்லி கொடுத்துருவோம். சின்னதே வேணும், ரேட் கம்மியாக வேணும்னு கேட்டாங்களே, இன்னொரு மருந்து ரசோட்டை கொடுக்கணும் அதுக்கு, அதான் நம்ம நோய் எதிர்ப்பு சக்தி அது அப்படின்னு சொல்லி கொடுத்துருவோம்.
ம் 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 சொல்லி கொடுத்துட்றீங்க.
ஆமாம், ரேட்டு கம்மியாக வேணா 15 நாள் கோழி 15 நாள் கோழி 20 நாள் கோழி ஏற்றலாம்.
ரேட்டு கம்மியாக வேணுன்றவங்களுக்கு. சரி சரிங்க.
ரேட் நல்லா அதிகமாக கொடுத்தாலும் 40 நாள் 35 நாள் அது சைஸாக வரும்.
ம் சரி சரி.
அது 3 மருந்து வச்சு கொடுத்துருவோம் கிளீனாக.
இப்போ சோனாலி முட்டைக்குன்னு ஃபேமஸ்ன்னு சொல்கிறாங்க. அப்படிங்கும்போது நீங்கள் வந்து எனக்கு பெட்டை கோழி தான் அதிகமாக வேணும்னு கேட்டால் அந்த மாதிரி கொடுக்குவீங்களா?
பொட்டு கோழி கொடுப்போம். அது மாதிரி பிரித்து கொடுப்போம்.
இப்போ எத்தனை பெட்டை கோழிக்கு எத்தனை சேவல் போடலாம்?
ஒரு 5 கோழிக்கு ஒரு சாவல் போடலாம். 5 கோழி 7 கோழிக்கு ஒரு சாவல் போடலாம், போதும்.
பேரண்ட்டுக்குன்னா அந்த மாதிரி பண்ணலாம்.
ஆமாம், முட்டைக்குன்னு பண்ணும்போது அது அது மாதிரி பண்ணால் கரெக்டு வரும்.
முட்டைக்குன்னு பண்ணும்போது கரெக்டாக முட்டை ரேஷியோ கரெக்டாக வரும் உங்களுக்கு.
ஆமாம், முட்டைக்கு வேணுனாக்கல. இல்லை வளர்த்துறதுன்னா சாவலை வளர்த்தலாம்.
சரி சரி. இப்போ கறிக்காக வேணுங்கும் போது கறிக்க சேவல் தான்.
சாவல் தான் அதிகமாக வளர்த்தணும். கறிக்காக சாவல் தான் அதிகமாக வேணும்.
சேவல் தான்.
ஏதாவது பசங்களுக்கு முட்டைக்கு வீட்டை நல்லா அழகாக இருக்கிறதா பொட்டுக்கோழி அதிகமாக விடலாம், சாவல் கம்மியாக விட்டு.
இது நம்ம நாட்டுக்கோழி மாதிரி வருங்களா, இப்படி கிராஸ் மாதிரி வருங்களா?
நாடு ஒரிஜினல் நாட்டுக்கோழி மாதிரி வரும், கிராஸ் மாதிரிலாம் வராது.
இதோட முட்டையோட கலருங்க?
கலர் நாட்டுக்கோழி மட்டும் மாதிரி இருக்கு.
நாட்டுக்கோழி கலர் மட்டும் தான்.
நாட்டுக்கோழி மட்டும் மாதிரி கலர் தான்.
இதுக்கு என்னோட பேர் வந்து முரளி. இப்போ பேசுனதா எங்க அப்பா வந்து இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 25 வருஷமா வந்து பண்ணிட்டு இருக்க. அப்படியே இப்போ நான் வந்து காலேஜ் முடிச்சுட்டு என்ன ஒரு தொழில் பண்றது அப்படின்னு தெரியாத சூழ்நிலை முழிக்கும் போது லாக்டவுன் டைம்ல இந்த தொழில் எடுத்து பண்ணேன். எனக்கு கரெக்டாக போயிட்டு இருக்கு. ஆன்லைன் ஆர்டர் மூலமா தான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம பண்ற வெரைட்டிஸ் பார்த்தீங்கன்னாக்க அசில் கிராஸ் பெருவிடை, சோனாலி, கடக்நாத், வான்கோழி, கின்னி கோழி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு நாள் குஞ்சிலிருந்து.